12வது சுற்று நிகழ்ச்சியிலே டாடா ஏஸ் வெளியே போனா தான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
மைக் செட்
அண்ணே, டாடா
மைக் செட்
ஏஸ் வெளியே போனோடனே டைம் இங்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஆதினமிளகி அம்பலம் நினைவாக பூபதி அவரது காலை.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவி வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
ஆவந்திப்பட்டி ஆதினமலை அமர் நினைவாக பூபதி அவரது காலை. அந்த காலை அடக்கியே திருவோமென சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் SN Rajkumar சார்பாக 1001 வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர்
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
உடைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தெல்ல தெளிவாக ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற
துடிப்பு மிக்க வீரர்களா. அம்மன் அருள் ஆடியோஸ்
உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சாச்சாக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் அன்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் அன்பர்களுக்காகவும்
நெடுந்தூரம் பயணமாக வருகை தந்து நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற
பிரபாகரன் காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த
பிரபாகரன் கலைக்கூடம் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற சாச்சா மற்றும் அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்ல கொட்டையை போட்டு நல்லா உட்கார இடம் கொடுத்தோன்னு ஒரு ஆள் கையால ஆட்டிக்கிட்டு தூங்கு. நீ எல்லாம் என்ன உண்ட மயக்கம்.
படபடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்றார்.
மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளம் மதுரை மாநகர் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையை சார்ந்த அன்பு உள்ளத்திற்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற
காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே விருதையாட சென்ற அரும்பாடுபட்டுக் கொண்டு அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு கள்ளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஆவந்திப்பட்டி ஆதினமிளகி அம்பலம் நினைவாக பூபதி காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
கைதட்டுகள் சீட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி தினத்தந்தி நிருபர் கோபி சார்பாக 1001 வழங்கிக் கொண்டிருக்கிறேன். கொட்டாம்பட்டி தினத்தந்தி நிருபர் கோபி சார்பாக 1001 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு குவிந்த வண்ணம் உள்ளன.
இது அப்படியே வாட்ஸ்அப்ல எடுத்து நம்ம தினத்தந்திக்கு அனுப்பணும், சரியா? சீட்டி அடியுங்க, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் SN Rajkumar சார்பாக 1001, தினத்தந்தி ரிப்போர்ட்டர் கோபி சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கை தட்டுங்க. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
தூர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க,
பூரா காலையில இருந்து எவ்வளவு நேரம் தான் கை தட்டுறது, விசில் அடிக்கிறது, வாய் வலிச்சு போச்சு, கை வலிச்சு போச்சு, வாய்க்கும் கைக்குத்தான் சண்டை நடக்குது அங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
யார்
வெல்ல போவது யார்?
இடியப்பம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
நேரங்கள் மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
18ஆம் குடி நேதாஜி காலை SSV Karungalakudi நண்பர்கள். 18ஆம் குடி நேதாஜி காலை வாடிவாசத்தை கொண்டாங்கப்பா.
பாகை வாய்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் தங்களை வீரரை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்துருங்கப்பா.
நீனே அழகா இருக்க, இதுல துணூறு வேற ஏத்து பூசிக்கிற, மழை வர்ற மாதிரி இருக்கு. கொஞ்சம் மாடுகளை சீக்கிரம் கொண்டாந்து வைங்க போ.
எல்லாரும் போகும்போது மகேந்திரன் வீடு வாங்கிட்டு போங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். சீட்டி அடியுங்க,
நான் பெரிய சித்தரு. சீட்டி அடியுங்க, வெல்வது
கை தட்டுங்க.
யார் வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாத்தியா முத்தானத்து வந்தால பெட்டிக்காரன் மணியன் அவன் மாதிரியே இருக்கான் பாரு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
அவனுக்கு ஒரு துண்டு போட்டி, அவனுக்கு ரெண்டு துண்டு போடணும். சீட்டி அணிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலர்திட்டு அசராமல் ஆண்டுவிட்டு சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பூமங்களாப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் சுவாமி திருக்கோவில் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளை. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த
6 நிமிடம் 34 வினாடிகள்.
சுற்றில் மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கனே. 18ஆம் குடி நேதாஜி காலை பாகை வாய்கோட்டை நாடு கருங்கா.